கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கிறேன். அல்ல கூட டாக்டருக்கு வைத்தியம் தேவை என்றால் டாக்டருக்கும் தான் வைத்தியம் தேவை. ஏன்னா அவரும் மனுஷன்தான், அவருக்கும் உடல்நிலை சுகமில்லாமல் போகும், அவருக்கும் பல வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன் அவருக்கும் கூட அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய, ஆப்ரேஷன் செய்யக்கூடிய நேரங்களும் நோய்களும் கூட வரலாம். அப்ப மருத்துவருக்கு வைத்தியம் தேவையில்லை என்று சொல்ல முடியாது. மருத்துவருக்கும் மருத்துவம் பார்க்க இன்னொரு மருத்துவர் தேவைப்படுகிறார். ஒருவேளை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னால் ஏற்கனவே அந்த டாக்டர் நன்றாக ஆப்ரேஷன் பண்ணக்கூடியவராக இருந்தாலும் கூட அவருக்கு ஆப்ரேஷன் பண்ண இன்னொரு மருத்துவர் தேவைப்படுறார். இப்போ ஒரு நீதிபதி குற்றம் செய்து விட்டார் என்று வைத்துக்கொள்வோம். அப்ப நீதிபதி குற்றம் செய்து விட்டால் அந்த நீதிபதியை குற்றம் தீர்ப்பதற்கு, அதாவது அவர் செய்த குற்றத்திற்கு ஏற்ற தண்டனை கொடுப்பதற்கு இன்னொரு நீதிபதி தேவைப்படுகிறார். புரிகிறதா? இதே போலத்தான் பிரியமானவர்களே, இன்றைய கால சூழ்நிலையில கிறிஸ்தவ வட்டாரத்தில், அதாவது உண்மையான தேவனுடைய பணியை செய்யக்கூடிய ஊழியர்களும் உண்டு. அதே வேளையில உண்மை இல்லாமல் போலியாக பல பட்டங்களை போட்டுக்கொண்டு, பாஸ்டர் என்ற போலியான பட்டம், பாஸ்டர் என்ற ரெவரண்ட் என்ற போலியான பட்டம், தீர்க்கதரிசி என்ற போலியான பட்டம், இப்படி பல போலியான பட்டங்களை போட்டுக்கொண்டு இன்றைக்கு பலர் ஊழியம் செய்கிறார்கள். இன்னொரு வகையில உண்மையாக ஊழியம் செய்ய வந்தவர்கள் கூட நாட்கள் செல்ல செல்ல போலியாக மாறிவிட்டார்கள். அப்ப பைபிள் இதை குறித்து என்ன சொல்கிறது? பழைய ஏற்பாடை எடுத்துக்கொண்டாலும் சரி, புதிய ஏற்பாடை எடுத்துக்கொண்டாலும் சரி, மேய்ப்பர்களுக்கு, போதிக்கிறவர்களுக்கு, தீர்க்கதரிசிகளுக்கு, ஊழியர்களுக்கு வைத்தியம் தேவையா என்றால் அவர்களுடைய காரியங்களை சுட்டி காண்பிப்பதற்கு, அவர்களுடைய தவறுகளை சுட்டி காண்பிப்பதற்கு, அவர்கள் தவறான வழியிலே செல்லும் பொழுது அவர்களை சுட்டி காண்பிப்பதற்கு கண்டிப்பாக அன்றைய நாட்களில் பழைய ஏற்பாட்டு காலத்திலும் சரி, புதிய ஏற்பாட்டு காலத்திலும் சரி, கர்த்தர் செயல்பட்டு கொண்டே இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இன்றும் செயல்படுகிறார் என்றால் கண்டிப்பாக செயல்படுகிறார். சில உதாரணத்தை மட்டும் நான் சொல்லிவிட்டு வருகின்ற நாட்களில் இன்னும் ஆழமாக சில பதிவுகளை நாம் பார்க்க போகின்றோம். சில செய்திகளை சில சில உதாரணத்தோடு வசனத்தோடு நாம் பார்க்க போகின்றோம். இன்றைக்கு எசேக்கியேல் பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசிக்க நேர்ந்தது. அந்த பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது இன்றைய கால சூழ்நிலையில அப்படியே ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் பல நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது ரெவரண்ட் என்று போட்டுக்கொண்டு, முன்ன பாஸ்டரு, அதுக்கப்புறம் ரெவரண்ட்டுன்னு போட்டுக்கொண்டு சார்லஸ் ரோ என்பவர் செய்த விபச்சாரம், அதை குறித்து ஒரு பெரிய சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஊழியத்துக்கு முன்னால் இல்லை, அதுக்கு பிறகு ஊழியத்துக்கு பின்னால் இல்லை, ஏஐ அப்படின்னு அவர் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. இது நான் வந்து இல்லை, இது இது வேற ஒருத்தவங்க ஏஐ மூலமாக செஞ்சதுன்ற, அப்புறம் அவரே ஒத்துக்கொள்கிறாரு, இல்லை முன்னால் செஞ்ச ஊழியத்துக்கு முன்னால் நான் செஞ்சதுன்றாரு. ஆனால் பிரியமானவர்கள, இந்த இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளே நீங்கள் நானும் போகணும்னு சொன்னால் அது ஒரு பெரிய நீண்ட காலம் தேவைப்படுகிறது. அப்போ இதுக்கு ஒரு சிபிஐயே தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். சிபிஐ கிட்ட இந்த கேஸை கொடுத்தா தான் அவங்க சரியாக விசாரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம நேராக பாயிண்ட்டுக்கு வருவோம். அப்போ இது இன்றைக்கு மட்டும் இருந்ததா என்றால் இல்லை. இது காலங்காலமாக ஆன்மீகத்தை வைத்துக்கொண்டு கிறிஸ்தவ வட்டாரத்திலும் சரி, மற்ற மதத்தினரை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆன்மீக போர்வையில் பண கொள்ளைகளும் சரி, விபச்சாரங்களும் சரி, ஆறுகளைப் போல பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதில் சிக்கி கொண்டவர்கள், சீரழிந்தவர்கள் அநேகர். ஆனால் இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொதுமக்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த சபையினராக இருந்தாலும் சரி, இல்லை இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள், விழிப்புணர்வு அடையுங்கள். போலிகள் யார் என்பதை தயவு செய்து கண்டறியுங்கள். போலிகளை தேடி போகாதீர்கள். கிறிஸ்தவத்திலும் போலிகள் பெருகிவிட்டது, மற்ற மதங்களிலும் போலிகள் பெருகிவிட்டது. இது இயேசுநாதர் காலத்திலும் பார்க்க முடியும், இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக தீர்க்கதரிசினுடைய காலத்திலும் பார்க்க முடியும். அப்ப எசேக்கியேல் பதிமூணாம் அதிகாரத்தை பார்க்கும்போது ஒன்னாவது வசனத்திலிருந்தே வாசிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, தீர்க்க தரிசனம் சொல்லுகிற இஸ்ரவேலின் தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக நீ தீர்க்க தரிசனம் உரைத்து. இதை நான் இப்படியே வாசிக்கிறேன். இப்படி இன்றைய காலத்துக்கு நம்ம பொருத்தி பார்க்கணும்னு சொன்னா, ஒருவேளை ஆண்டவருடைய உண்மையான வார்த்தைக்கு, சத்தியத்திற்கு, பரிசுத்தத்திற்கு, மனம் திரும்புதலுக்கு வைராக்கியத்தோடு இருக்கின்ற தேவ மனிதன் கிறிஸ்தவத்தில் இருக்கின்ற, அதாவது பொய்யாக போட்டுக்கொண்ட ரெவரண்ட்டு, பாஸ்டர், தீர்க்கதரிசிங்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு விரோதமாக இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாக நாம் உரைக்க வேண்டிய காலத்தில் நாம் வந்திருக்கிறோம். இதை நான் இப்படித்தான் பார்க்குறேன். இந்த ரெண்டாவது வசனத்தை, தங்கள் இருதயத்தில் இருக்கிறதையே எடுத்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களோடு நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால், இந்த சார்லஸ் ரோவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு பொய். அந்நிய பாஷையிலையும் சரி, தீர்க்க தரிசனத்திலும் சரி, பெண்கள் மீது கையை வைத்து அவர் செய்கிற அட்டகாசங்கள், பேய் ஓட்டுற அட்டகாசங்கள், அந்நிய பாஷை என்ற அட்டகாசங்கள், இப்படி பல காரியங்களை பார்த்தால் முற்று முற்று முற்றும் பைபிளுக்கு விரோதமாக அவர் செய்கிற காரியங்களை பார்க்க முடியும். இங்கே எசேக்கியேல் அதை எப்போ சொல்கிறாரு பாருங்களேன், எந்த காலத்தில் பாருங்க. அப்போ கர்த்தர் இதை உரைத்திருக்கிறார், தங்கள் இருதயத்தில் இருக்கிறதையே அப்படி எடுத்து சொல்கிறாங்களாம். அப்போ அவங்களுக்கு தான் உண்மையான தீர்க்கதரிசி அனுப்பி சொல்றாரு. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, உண்மையான தீர்க்கதரிசி பொய்யான தீர்க்கதரிசி சொல்ற வார்த்தையை பாருங்க. கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது, அதை உரைக்கிறதாவது, தாங்கள் ஒன்றும் தரிசியாதிருந்தும் தங்களுடைய ஆவியின் ஏவுதலை பின்பற்றுகிற மதிக்கெட்ட தீர்க்கதரிசிகளுக்கு ஐயோ. அப்ப தங்களுடைய சொந்த ஆவியில அடிக்கிறது கதையை. அவர்களுக்கு ஆண்டவர் அன்றே ஐயோன்னு சொல்லிட்டார் கர்த்தர். அதற்கு பிறகு வசனத்தெல்லாம் வாசித்து பார்த்தா இன்னும் பயங்கரமாகுது. இஸ்ரவேலே, உன் தீர்க்கதரிசிகள் வனாந்தரங்களில் உள்ள நரிகளுக்கு ஒப்பா இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் யார் என்றால் நரிகள், நரிகளுக்கு ஒப்பா இருக்கிறார்கள் என்று கர்த்தர் அன்றே சொல்லிவிட்டார். எனவே இப்படி போலியான இந்த ரெவரண்ட்டு, பாஸ்டரு, இப்படி பல பட்டங்களை போட்டுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் உண்மையாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்கள நம்ம விட்டுருவோம். இப்படி போலியா போட்டுக்கின்னு நரிகளுக்கு ஒப்பாக பல பெண்களுடைய வாழ்க்கையை சூறையாடுகிறார்கள், பல பெண்களை வசியம் பண்ணுகிறார்கள். அது கிறிஸ்தவத்திலும் சரி, மற்ற மதத்திலும் சரி. அப்போ இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான காரியத்தை சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிற ஒரு நாட்களில் பார்க்கலாம். இன்றைக்கு செல்போன் காலத்தில் பிரியமானவர்கள, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒருவேளை திருமணம் ஆன பிறகு கள்ள உறவுல நீங்கள் போகும்போது, அது பாஸ்டரோ இல்லை விசுவாசியோ இல்லை மற்ற மதத்தில் சாமியாரோ இல்லை பொதுமக்களோ யாராக இருந்தாலும் சரி, திருமணம் ஆன பிறகும் சரி திருமணத்துக்கு முன்பாகவும் சரி, இன்றைய விஞ்ஞான உலகத்தில் செல்போன் வந்தபடியால் உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் செய்கின்ற அந்த விபச்சாரங்களை, நீங்கள் செய்கின்ற அந்த பாலியல் காரியங்களை படமெடுத்து காலங்காலமாக உங்களை டார்ச்சர் செய்யக்கூடிய அளவுக்கு, உங்களை பிளாக்மெயில் செய்யக்கூடிய அளவுக்கு, உங்களுடைய வாழ்க்கையை பறிக்கக்கூடிய அளவுக்கு நடக்கும். இதனால் பலர் தற்கொலை செய்திருக்கிறாங்க. இந்த மாதிரி பிளாக்மெயில்னால பலர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். அதாவது திருமணத்திற்கு முன்பாக செய்த காரியங்கள் அதற்கு பிறகு. எனவே பிரியமானவர்களே, இதற்கு முன்பாக நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்களோ அது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும். ஆனால் இனி வருகின்ற நாட்களில் தயவு செய்து விபச்சார பாவத்திற்கு, பாலியல் பாவத்திற்கு, ஆபாச பாவத்திற்கு தயவு செய்து விலகி ஓடுங்கள் என்று பைபிள் சொல்லுகிறது. பிரான்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வேலை செய்கின்ற இடங்கள்லையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி, கண்கூடாக இந்த விபச்சார பாவங்களை பார்க்க முடிகிறது. கணவனுக்கு துரோகம் செய்கிற பெண்கள், அதே போல மனைவிக்கு துரோகம் செய்கிற ஆண்கள் கண்கூடா பார்க்குறான். வயது வித்தியாசம் இல்லாமல், அதாவது வயது குறைவாக இருக்கிறவர்கள் வயது அதிகமானவர்களோடு சம்பந்தம் கலக்கிறார்கள் பாலியல்ல, உடலுறவுல. அதே போல பெரியவர்கள் சிறியவர்களோடு, சிறியவர்கள் பெரியவர்களோடு, பல மதம் கலந்தவர்கள் தான். ஆனால் வாயில பேசும்போது கடவுளை குறித்து பேசுகிறார்கள், ஆண்டவர் என்று பேசுகிறார்கள், மற்ற மத கடவுள்களை வாயிலை உச்சரிக்கிறார்கள். ஆனால் பிரியமானவர்களை செயலை பார்க்கும்போது கொடூரமாக இருக்கிறது. இன்னும் ஆறாவது வசனம் சொல்லுது, கர்த்தர் தங்களை அனுப்பாதிருந்தும் கர்த்தர் உரைத்தார் என்று சொல்லி அவர்கள் அபத்தத்தையும் பொய்க்குறியையும் தரிசித்து காரியத்தை எப்படி செய்கிறாங்களா? நிர்வாகம் பண்ணலாம் என்று நம்பிக்கிறாங்களா? நான் உரைக்கு நான் உரைக்காதிருந்தும் நீங்கள் கர்த்தர் உரைத்தார் என்று சொல்லும்போது அபத்தமான தரிசனையை தரிசித்து பொய்க்குறியை சொல்லுகிறீர்கள் அல்லவா அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் விரோதமாக இருக்கிறார் என்று எசேக்கியேல் பதிமூன்றாம் அதிகாரத்தை தயவு செய்து வாசித்து பாருங்கள். நான் நிறைவு செய்ய போகிறேன். எனவே தயவு செய்து இந்த பொய்யான பாஸ்டருங்களை, ஊழியர்களை, சாமியாருங்களை நம்பி போய் திருமணமானவர்களும் சரி ஆவாதவங்களும் சரி பெண்களை உஷாராக எச்சரிக்கையாக இருங்க. வரும் நாட்களில் பைபிளில் எங்கெங்கெல்லாம் எச்சரிக்கையாக இருங்கள் என்ற வார்த்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். இவர்கள் மனம் திரும்பணும், இல்லைன்னா சபையை விட்டே, சபை நடத்துவதை விட்டு நிறுத்தி கொள்ளணும். இப்படிப்பட்ட ஊழியர்கள் இவர்களை நம்பி பணத்தையும் நேரத்தையும் உங்கள் ஆன்மாவையும் ஆவியையும் சரீரத்தையும் கரைப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, பொய்யாக தீர்க்க தரிசனம் உரைக்கிற பொய்யான போதகர்கள், ஊழியர்கள், பாஸ்டர்கள் மனம் திரும்பணும். துணிகரமாக சபை நடத்தாதபடி, துணிகரமாக பிரசங்கம் பண்ணாதபடி இவர்கள் ஒதுங்கியிருக்க, மக்களை ஏமாற்றாதபடி, மக்கள் பணத்தை ஏமாற்றி சுரண்டாதபடி இவர்களெல்லாம் மனம் திரும்ப, உண்மையான ஊழியர்களையும் ஊழியத்தையும், ஊழியம் என்ன, சபை என்ன என்பதையும் மக்கள் வேதத்தின் வெளிச்சத்திலே கண்டுகொள்ள கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.